சர்வதேச நாணய நிதியத்தோடு எந்தவித தொடர்புமே இருக்கக்கூடாது என்று கொள்கை அளவிலே உறுதியாக இருக்கிறவர்கள் பதவிக்கு வந்ததற்கு பிறகு சர்வதேச நாணய நிதியத்தோடு தான் அவர்களுடைய வாழ்க்கை தொடருகிறது. தொடருவது மட்டுமல்ல, சர்வதேச நாணய நிதியத்தோடு இருக்கிற ஏற்பாடுகளிலே எந்த விதமான மாற்றமும் கூட அவர்கள் கேட்கவில்லை. உள்ளூர் நிதி மறுசீரமைப்பு செய்வதற்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள் இன்றைக்கு அதே மறுசீரமைப்பை அப்படியே கொண்டு போகிறார்கள். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்குவோம் எழுத்திலே சொன்னார்கள், நிலங்கள் எல்லாம் விடுவிக்கப்படும் என்று சொன்னார்கள். ஒரு இன்ச்சு நிலம் கூட இன்று வரை விடுவிக்கப்படவில்லை. அரசியல் கைதிகள் இல்லை என்று சொல்லி ஒருவர் முடிவிடவில்லை.
அந்நிய நாட்டினுடைய தேவையோ அல்லது அந்நிய நாட்டினுடைய உதவியோ எங்களுக்கு தேவைப்படாது. இந்த நாட்டிலே அவ்வளவு வளங்களும் இருக்கின்ற இருக்கின்றது. அந்த வளங்களை நாங்கள் உருவாக்க முடியும் என கூறினீர்கள். ஆனால் இன்று அந்நிய நாட்டினுடைய உதவியை மாத்திரம்தான் எதிர்பார்க்கின்றீர்கள். இந்த நாட்டிலே தயாரிக்க முடியும், அதே போல உற்பத்தி திறனை உண்டு செய்ய முடியும். அந்த உற்பத்தி திறனையோ அல்லது தயாரிப்பு பணிகளிலேயோ நீங்கள் ஏதாவது ஒரு சதவீதம் அல்லது ஒரு அங்குலம் ஏதும் முன்னேறி இருக்கின்றீர்களா என்று பார்த்தால் அங்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. தயவு செய்து நாங்கள் கூறுகின்றோம், வரவிருக்கின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுக்கும் என்பதில் நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
ஜனாதிபதி அவர்களை நாங்கள் கடந்த டிசம்பர் மாதம் சந்தித்த பொழுது மிக தெளிவாக சொன்னார், உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முதல் நடத்துவோம், அதனைத் தொடர்ந்து நாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று. ஆனால் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கேபினட் பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கிறார், மாகாண சபை தேர்தல் இந்த வருஷம் நடத்த மாட்டோம் என்று. அப்ப மாகாண சபை தேர்தலை கூட நடத்துவதற்கான இருந்த வாய்ப்பை இவர் இல்லாம செய்ய முயற்சிக்கிறார் என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு வருகின்றது.
மடு பிரதேசத்துக்குரிய பிரதேச சபை மாந்தமேற்று பிரதேச சபையோடு இருப்பதனால் இங்கு பாரிய நிலப்பரம்பிலான இடைவெளி காணப்படுகின்றன. மக்கள் தங்களுடைய காரியங்களை புரிவதற்காக பல கிலோமீட்டர் தூரம் பிரயாணம் செய்து தங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டிய தேவை இருக்கின்றபடியினால் இவர்கள் பல்வேறு வருட பல வருடங்களாக கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த மடு பிரதேசத்தை தனியான பிரதேச சபை பிரதேசமாக மாற்றி தருமாறு கடந்த பிரதேச செயலக அபிவிருத்தி கூட்டத்தில் அது தீர்மானமாக முன்மொழியப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலத்திலே எங்களுடைய அரசாங்கத்திலே இதை கவனத்தில் கொண்டு இந்த பிரதேசத்தை, அதாவது மடு பிரதேசத்தை தனி பிரதேச சபையாக ஆக்குவதற்குரிய திட்டங்களை எதிர்காலத்திலே எடுக்க உள்ள.
இந்த தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அமோக வெற்றியை பெற்று கிண்ணியா நகர சபையினுடைய அதிகாரத்தை பெறுவதன் மூலமாக புதுப்பொலிவுடன் கிண்ணியா நகரை உருவாக்குதல் என்கின்ற வேலை திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த இருக்கின்றோம். இந்த ரஹ்மானியா சின்ன கிண்ணியா பிரதேசத்தினுடைய மீன்பிடி தொழிலை நாங்கள் மேம்படுத்துவதற்காக வேண்டி மீனவ துறைமுகத்தை அமைப்பது எங்களுடைய மற்றொரு பிரதான இலக்காக இருந்து கொண்டிருக்கின்றது.
இந்த அரசியல் ஊடாக நாங்கள் எங்களுடைய ஏழை மக்கள் தொடர்பிலே கூடிய கவனம் செலுத்தி வருகின்றோம். பெரியாத்துமுனை வட்டாரம் என்பது தொண்ணூறு வீதமான கடல் தொழில் செய்யக்கூடியவர்கள் ஏனைய ஏழைகளாக இருக்கிறதன் காரணமாக தொழில் ரீதியாகவும் வாழ்வாதார ரீதியாகவும் பொது அபிவிருத்தி ரீதியாகவும் நான் அவர்களுக்கான உதவிகளை செய்து வருகின்றேன். நகரசபை உறுப்பினராக தெரிவு செய்யப்படும் பட்சத்தில் நகரசபையினுடைய இருபத்தைந்து விதமான பணிகளை நூறு விதமாக மாற்றியமைத்து இந்த மக்களுக்காக நான் தொடர்ந்து அரசியல் ரீதியாக குரல் கொடுப்பேன்.
இந்த நாட்டுக்கு சிஸ்டம் சேஞ்ச் ஒன்று தேவை அப்படின்ற ஒரு கோட்பாட்டுல இருந்து உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உலகத்தால பிறப்பிக்கப்பட்டது தான் இந்த நாடு வங்குரோத்தாகன நாடுன்ட்டு. இதுல வந்து சகல விதமான இன்னல்களுக்கும் முகம் கொடுத்தது இந்த நாட்டு மக்கள். உங்களுக்கு தெரியும், அக்கரப்பத்தனை பிரதேச சபையில இந்த மலையக மக்களுக்கு தோட்டப்புறங்களுக்கு நடக்க வேண்டிய ஏதாவது வேலைகள் நடந்திருக்குதா? இவ்வளவு நாள் இருந்த அரசியல்வாதிகள் வந்து எங்கட மலையகத்தை எங்கட மலையக மக்களை வாக்கு வங்கிகளா மாத்திரம் தான் பயன்படுத்தி இருக்கிறாங்களே ஒழிய பலவிதமான வருமானங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய அக்கரப்பத்தனை பிரதேச சபையை குரங்கையில பூமாலை கொடுக்குற மாதிரி இல்லைன்னா நரிக்கையில கோயில கோழியை கொடுக்குற மாதிரி கொடுத்துறாதீங்க. திரும்பவும் நமக்கு இந்த பிரச்சனைகளுக்கே முகம் கொடுக்க வேண்டி வரும்.